தவெகவை அதிமுக கூட்டணிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா இன்னுமே?
இல்லை, தவெகவை பொறுத்த அளவுக்கு அவர்களுக்கே வந்து ஒரு தெளிவான ஐடியாலஜி இல்லாமல் இருக்காங்க. அதாவது நம்ம தனித்து தனித்துன்றாங்க. தனித்துலாம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தவெகவால் நிலைச்சு நிற்க முடியாது. அரசியல் களம் என்பது இன்னைக்கு விஜயகாந்த் போன்றவர்களுக்கே வந்து மிக கடுமையாக இருந்தது. அவங்களாம் மக்களோட மக்களாக இறங்கி போராடி மக்கள் கூட தோள் கொடுத்து வந்து எவ்வளோ பெரிய கூட்டத்திலையும் சமாளிப்பாங்க. இன்னைக்கு விஜய்க்கும் மக்களுக்கான தூரம் வந்து பார்த்தீங்கன்னா தூரம் அவங்க மக்கள் கிட்டேயே விஜயால போக முடியல. நீங்கள் வந்து தூரத்துல இருந்து தான் பேச முடியும். என்ன ஒன்று, எளிய மக்களுடைய வலியும் வேதனையும் விஜய்க்கு புரியுமான்றது தெரியாத விஷயமா இருக்கு. இன்னைக்கு மூணாவது ஒரு மனுஷன் சொல்லி தான் விஜய் அதை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு விஜயகாந்த் போன்றவர்கள்லாம் அப்படி கிடையாது. புரியுதா உங்களுக்கு? என்ன ஒன்று, கடந்த தேர்தலில் கமலஹாசனுடைய வாழ்க்கை பாடம் வந்து விஜய் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமா நான் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கமலஹாசன் போன்றவர்களே வந்து இந்த தேர்தல் களத்தில் மிகவும் தண்ணியை குடிச்சவங்க. தண்ணியை குடிச்சு இன்னைக்கு அவர் எங்கே போய் சேர்ந்திருக்காருன்றது தெரியும். அப்படி இருக்கும் பொழுது தனித்து களம் காண்
சார், நாட்டுக்கு தேவை அதனால வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அறிவாலயத்துல சொன்னாரு.
இல்லை, அது ஆயிரம் விஷயம் அவர் சொல்லலாம். அவர் போய் சேர்ந்திருக்க இடம் தப்பு. என்ன ஒன்று நான் வெளிப்படையாக சொல்கிறேனே, நீங்கள் வந்து மிகப்பெரிய உச்ச நடிகராக இருந்தீங்க, டிவியை உடைச்சிங்க, என்ன சொன்னீங்க, வாரிசு அரசியல் ஒழிப்பன்னீங்க, என்னென்னமோ பேசுனீங்க. கடைசியில் இன்னைக்கு போய் நீங்கள் செஞ்சிருக்கே தப்பு. நீங்கள் பேசி நீங்கள் பேசிய கொள்கைக்கும் நீங்கள் இருக்க இடமும் தப்பு. அவ்வளோதான்.
ரிமோட் தமிழ்நாட்டிலே இருக்கணும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் குறிப்பிட்டாரு.
எல்லாம் கரெக்ட். நீ போய் ஏன் கொடுக்குற? அவன் தேவைன்னா அவன் போய் எடுத்துக்க போகிறான். அவன் ரிமோட்டை நீ ஏன் கொடுக்கணும்? அதாவது நான் சொல்கிறேன்ல, ஒரு எம்பி பதவிக்காக உங்கள் கட்சியை வித்துட்டீங்க. ஏன்னா உங்கள் கட்சியில் உள்ள எல்லாம் கூடாரம் காலியாகி போச்சு. உங்களை நம்பி வந்த எல்லாரும். அரசியல் என்பது உட்கார்ந்து வேடிக்கை பார்க்குற விஷயம் இல்லை தம்பி. நாலரை வருஷம் கல அரசியல் பண்ணணும், மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கணும், மக்களுக்கான விஷயத்தை பேசணும். தேர்தல் நேரத்தில் போய் நின்று போட்டி போடுறது மட்டும் அரசியல் கிடையாது. தேர்தல் நேரத்தில் போய் எலெக்ஷனில் நிற்கிறது மட்டும் போ அரசியல் கிடையாது. மின்சார கட்டணம் உயர்வா இறங்கி போராடணும். இன்னைக்கு செவிலியர்கள் பிரச்சனையா அவர்களுக்கு போய் என்னங்க பிரச்சனை என்னம்மா பிரச்சனை அவங்கள கேட்கணும். வாத்தியார் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா, என்னங்க பிரச்சனை, என்ன வாக்குறுதி நிறைவேற்றல், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா அவர்களோட சேர்ந்து களத்தில் இறங்கி நம்ம போராடணும். புரியுதா? இப்படிப்பட்ட எந்த போராட்டத்திலையும் கமலஹாசன் கலந்துக்கவே இல்லை, களத்துக்கே போல. மைக்கை பிடிக்கிறது, ப்ரெஸ்ஸை சந்திக்கிறது, இப்படி ஒரு நாலஞ்சு பேர் தமிழ்நாட்டில் அலையிறாங்க. ஒன்லி ப்ரெஸ்ஸை சந்திக்கிறது மட்டும்தான் அவங்களோட வேலை. ஒன்லி இந்த OPS, டிடிவி இவங்க எல்லாம், இந்த கமலஹாசன் எல்லாம் என்ன வேலைன்னா ப்ரெஸ்ஸை மட்டும் தான் சந்திப்பாங்க. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி இதுதான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க. அரசியல் என்பது மக்களோட மக்களாக நிற்கணும். இன்னைக்கு திமுகவும் அதிமுகவை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம், இவங்க இல்லைன்னா அவங்க ஏன் பேசுகிறோம்? அவங்க மக்களோட மக்களாக நிற்கிறாங்க. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். நீ மைக்கை மட்டுமே பார்த்து ப்ரெஸ்ஸை மட்டுமே அட்டன் பண்ணுறவனை எப்படி நீங்கள் தலைவராக வச்சுப்பீங்க?